السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: وأقم الصلاة طرفي النهار وزلفا من الليل. صدق الله العظيم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين، أو كما قال عليه الصلاة والسلام. காடுகளிலும் மேடுகளிலும் பனிபருந்த நாடுகளிலும் பாலைகளிலும் சோலைகளிலும் பனிபருந்த தேசங்கள் எல்லாம் ஆடுகின்ற ஆட்சி செய்கின்ற அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கு அனைத்து புகழும். சலவாத்தும் சலாமும் நமது உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த ஜமாதுல் அவ்வல் முதல் வாரத்தினுடைய முதலாவது நாளுடைய ஜும்மாவுடைய தினத்திற்காக வேண்டி வந்திருக்கும், வந்து கொண்டிருக்கும், வரவிருக்கும் அனைத்து முஸ்லிமான முஃமினான அல்லாஹுடைய அடியார்களாகிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய கா கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் எப்பொழுதும் குறையில்லாமல் நிறைவோடு நிலவட்டுமாக என்று துவா செய்தவனாக, கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த வார ஜும்மானுடைய செய்தி ஜமாத்தோட ஒன்றிணைப்போம், அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா எந்த மதத்திலும் இல்லாத ஒரு ஒரு மாபெரும் வேறுபாடு இஸ்லாத்தில் இருக்கின்றது. இஸ்லாம் என்று சொன்னாலே ஒரு தனித்துவம் மிக்கது, எல்லோரையும் போல அல்ல, அவரிடத்தில் இருக்குது இதான் இங்க அப்படின்லாம் கிடையாது. இஸ்லாம் என்பது ஒரு தனித்துவம் எல்லா விதத்திலும், அது வழிபாடாக இருந்தாலும் சரி, கொண்டாட்டங்களாக இருந்தாலும் சரி, பெருநாட்களாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பெருநாட்கள்ல ஈதுல எங்காவது இறப்பு என்பது இருக்குமா? இறப்பு இறந்துட்டாங்க நீங்க பாக்குறோமே இல்லையா? சந்தோஷ நாள்ல இறப்பு என்பது நூற்றுக்கணக்கான பேர் இறக்குறாங்க, நூற்றுக்கணக்கான பேர்களுக்கு அதனுடைய பாதிப்பு உண்டாகுது. இதுவெல்லாம் சந்தோஷத்தை தருகின்றதா? இதுவெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எவ்வாறு கவலை ஏற்படுகிறது? இஸ்லாம் என்பது தனித்துவம் மிக்கது, யாருக்கும் எவருக்கும் தொல்லைகள் கொடுக்காத ஒரு மாபெரும் மார்க்கம் இஸ்லாம். அந்த அடிப்படையிலே இபாதத்து இபாதத்தும் தனித்துவம் மிக்கது, அதிலே பல்வேறு ஆயிரம் அர்த்தங்களை கொண்டது. அந்த அடிப்படையில நம்ம தொழுகை, நீங்க நம்ம இடத்துல அல்லாஹு ஜல்லேஷானு வ தஆலா கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு என்ன கடமை? தொழுகை கடமையாக ஆகின்றது. இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சிறப்பு, மிகப்பெரிய ஒரு மகத்துவம் தொழுகையில அல்லாஹ் வைத்திருக்கின்றான். வெறுமனே யார் எப்படி தொழுதாலும் போ தொழுகுங்கன்னு அல்லாஹு தாலா சொல்லிவிட்டான். வாகிமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள். எவ்வாறு நிலைநாட்டுவது, எவ்வாறு இருப்பது, எல்லாம் குரான்ல முழுமையா இருக்குதா? முழுமையா இருக்குதா? எப்படி தொழுகணும், என்ன செய்யணும் இருக்குதா அப்படின்னா இல்ல. எல்லாமே ஹதீஸ்களில முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அந்த ஹதீஸ்களை தெல்ல தெளிவாக இருக்கிறது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப தொழுகையிலே மிக முக்கியமாக முதலாவது ஃபர்லான தொழுகை. ஃபர்லான தொழுகைக்குண்டான முக்கியத்துவம், அதனுடைய எவ்வாறு நாம் அந்த தொழுகைக்குண்டான முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். குறிப்பாக சொல்வதாக இருந்தால் ஜமாஅத் தொழுகைக்கு, ஜமாஅத் தொழுகைக்கு நாம் எவ்வாறு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம் என்பதை நம்மில் ஒவ்வொருவரும் நாம் சிந்தித்து கடமை படைக்கின்றோம். அந்த சிந்தனை செய்வது நம் மீது அவசியமாக இருக்கிறது. ஏதோ ஜமாத் தொழுகுன்னு அச்சு சொல்லிட்டாரு அப்படின்னு இல்லை, ஜமாத் தொழுகினுடைய அதுல என்ன அல்லாஹ் வைத்திருக்கின்றான், எதற்காக வேண்டி இந்த ஜமாத்தாக தொழணும்? எல்லோரும் ஜமாத்தாக ஏன் தொழணுங்க? தொழுகை கடமை தான், ஏன் இஷ்டங்க, நான் எப்பனாலும் நான் எப்பனாலும் செய்வேங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? அல்லாஹு ஜல்லஷானுவத்தால இஸ்லாமிய சில விஷயங்களை எல்லோரும் ஒன்றாக செய்ய வேண்டியதில அல்லாஹு தாலா மிகப்பெரியதாக வைத்திருக்கின்றான். தொழுகை, அரஃபாவில் ஒன்று கூடுதல், எல்லோரும் ஒன்று கூட இருக்கணும். அங்க உலகத்தில் இருக்கக்கூடிய ஹாஜிகள் அனைத்தும் அந்த அரஃபா மைதானத்தை என்ன செய்யணும்? இருக்கணும், ஒன்றாக இருக்கணும். நீங்க யாரும் ஏன் இன்னைக்கு ஒன்பது தான் போகணும் என்ன கடமையா, பிறகு ஒன்பது தான் போகணும் கடமையா அப்படின்னு கேள்வி கேட்க முடியுமா? கேள்வி கேட்கக்கூடாது. அல்லாஹ் சொல்லிவிட்டான். இங்கு இதாத், இதாத் என்பது ரொம்ப ரொம்ப மூமீன்களுக்கு அவசியம். நான் ஏன் செய்யணும், நான் ஏன் செய்யணும்னு சொல்லிட்டு கேட்டானா அவன் மூமினா இருக்க முடியாது, முஸ்லீமா இருக்க முடியாது. என்னது, அவன் யாரு, அவன் யாரு? அப்படி ஒரு மனிதன் அப்படி கேட்கின்றார் என்று சொன்னால் அவர் மூமினாக இருக்க முடியாது. அப்படி கேட்டவன் யாரு? முதல் உலக முதலாவது கேட்டவன் யாரு? இப்லீஸ். இப்லீஸ் கேட்டானா இல்லையா? இப்லீஸ் என்ன கேட்டான்? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு இருந்திருக்கலாம். அல்லாஹ் சொன்னானா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சஜிதா செய்யுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிட்டான். அல்லாஹ்வுடைய உத்தரவு இது, படைத்த என்னை படைத்தவன் அவன்தானே, அந்த அல்லாஹ் எனக்கு உத்தரவு போடுகின்றான், யாருக்கு சஜிதா செஞ்சா என்ன? அல்லாஹ் சொல்லிட்டான் நான் செய்யணும் அப்படின்னு நினைச்சானா? அப்படி நினைக்கல. நான் ஏன் செய்யணும், நான் ஏன் செய்யணும், நான் செய்ய மாட்டேன். அபா ஓஸ்தக்பர ஒகான மினல் காஃபிரி. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முதல் இதாத் வழிபடுதல், கட்டுப்படுதல். அந்த கட்டுப்பாடு என்பது இஸ்லாம் தான் கட்டுப்பாடு. அந்த கட்டுப்பாடு மீறி நடந்துன்னு சொன்னா மிகப்பெரிய ஆபத்து, மிகப்பெரிய ஆபத்து. இப்லீஸினுடைய குணாதிசயம் அதுவெல்லாம். அந்த குணம் இருக்கிறது சொன்னா நம்ம மூமீனாக இருக்கின்றோமே என்று சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். அந்த இப்லீஸ் அவனை மறுக்க வைத்தது, அவனை இத்தாத்து செய்ய விடாமல் தடுத்தது. அல்லாஹ் சொல்லிட்டான், என் ரப்பு சொல்லிட்டான், நான் கேட்கணும், நான் ஏன் அவருக்கு சஜா செய்வேன்? அவரு மண்ணால படைக்கப்பட்டவர், நான் நெருப்பினுடைய ஜுவாலை நெருப்பால் படைக்கப்பட்டவன், நான் எப்படி சஜ்ஜா செய்வேன் அப்படின்னு ஆர்குமெண்ட் பண்ணான். அங்க அல்லாஹ்விடத்துல வாக்குவாதம் செய்தான்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா சொல்கின்றான், நீங்கள் அனைவர்களும் தொழுக வேண்டும். ஜமாத்தாக பலான தொழுகை ஜமாத்தாக நிறைவேற்றுவது எந்த இபாதத்திலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய அனை எந்த வணக்க வழிபாடுகள் எந்த மதத்திலும் இல்லாத ஒரு மிகப்பெரிய தத்துவம், ஒரு மிகப்பெரிய பக்குவம் அல்லாஹு தாலா இந்த ஜமாத் தொழுகையில வைத்திருக்கின்றான். ஜமாத்தாக தொழுவதில் அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அதனால் தான் கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தாக தொழுவர்களுக்கு இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகள் அதிகமாக இருக்கின்றது. இருபத்தி ஏழு மடங்கு. மூன்று நபர்கள் இருந்தாலும் சரி, இரண்டு நபர்கள் இருந்தாலும் சரி, ஜமாத்தாக தொழுக. அதுக்குன்னு ஜமாத்து முடிஞ்ச பிறகு இல்லை, எங்க பள்ளிவாசல் நம்ம இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வெளியூர்காரங்களை தவிர்த்து இரண்டாவது ஜமாத்து பள்ளிவாசல் நடந்தது இல்லை. வெளியூர்னு போனாங்க அல்லது வெளியூர் போயிட்டு வராங்க. இப்படித்தான் ஊருக்குள்ள இருக்கும் பொழுது நடக்கக்கூடாது. இதுதான் நபியினுடைய காலத்தில் நடந்தது. இப்ப பள்ளிவாசல ஜமாத்தாக ஏன் நம்ம வைக்கிறோம்? அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல் பாங்கு சப்தம் கேட்டுச்சு, என்ன அல்லாஹ் அழைக்கின்றான். இங்க பிலால் அழைக்கிறாருன்னு கிடையாது. யார் அழைப்பது? அல்லாஹ் அழைக்க சொல்ல, அல்லாஹ்வுடைய வார்த்தையை கொண்டு அல்லாஹ் மிகப்பெரியவன். அந்த அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லும் பொழுது நாம் அப்பதான் வேலைகள் வரும், சைத்தான் ஏதாவது குறுக்கிடுவான், அப்புறம் தொழுதுக்கலாம், இன்னும் நேரம் இருக்கிறது, இன்னும் இப்பதான் தொழு ஆரம்பிச்சிருப்பாங்க, இகாம சொல்ல ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்படி நினைத்து யாரு வீடுகளிலே இல்லங்களிலே இருக்கின்றார்களோ அவருடைய உள்ளத்திலே ஈமான் குறைபாடு ஆயிருக்கிறது. ஒரு படி மேல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் நயவஞ்சகன் என்று முனாஃபிக் என்று சொல்லுகின்றார்கள். எந்த அளவுக்கு ஜமாத்தாக சேர்ந்து தொழுவதற்கு சிறப்பு இருக்கின்றதோ ஒவ்வொன்னா பாருங்க. யார் ஒருவர் ஐங்கால தொழுகைக்காண்டி ஒது செய்கின்றாரோ அவருடைய ஒதுவின் காரணம் பல்லான தொழுகைக்கு வருவதற்காக வேண்டி ஒது செய்கிறார் சொன்னா அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது. சுபஹானல்லாஹ். முதலாவது என்னது? நம்ம ஒது செய்கிறோம், அந்த ஒதுவே அல்லாஹ் என்ன செய்யணும்? பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. முகம் கழுகும் பொழுது நாம் வாயால் பேசிய வார்த்தைகள், கண்ணால் பார்த்த அந்த விஷயங்கள், காதால் கேட்டது, மசகு செய்யும் பொழுது இவைகளெல்லாம் அல்லாஹ் என்ன செய்கின்றான்? ஒவ்வொன்றாக அந்த பாவங்கள் போக்கப்படுகின்றன. சுபஹானல்லாஹ். கைகள் கைகளை முழங்கை உட்பட கழுகும் பொழுது கைகளால் செய்த தவறுகள் பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான். தலைக்கு மசகுவோ செய்யும் பொழுது நம்முடைய சிந்தனையால், ஏன் மார்க்கு தலைக்கு மசகு செய்யும் சொல்லிச்சு? அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் இதா கும்தும் இல ஸலாத்தி, தொழுகின் பக்கம் நின்றால் ஃபக்ஸிலு உஜூஹக்கும் வஐதியக்கும் இலல் மராஃபிகி வம்சஹு பிரூசிக்கும். நான்கு ஃபர்லுகளை அல்லாஹ் சொல்கின்றான். சுன்னத்து பதினாலு இருக்கிறது, முஸ்தஹப் பத்து இருக்கிறது. முதல்ல ஃபர்லு. நாலாவதாக இரண்டு கால்களை கரண்டி உட்பட என்ன செய்யணும்? கணுக்கால் வரை கழுகணும். கணுக்கால் வரை என்ன செய்யணும்? கழுகணும். இந்த அங்க சுத்தம் என்று இருக்கின்றது அல்லவா, இதன் மூலமாக அல்லாஹ் என்ன செய்கின்றான்? பாவங்களை மன்னிக்கின்றான். இப்ப பள்ளிவாசலுக்குள்ள வரும் பொழுது அல்லாஹ்வுடைய ரஹமத்திலே நாம் சூழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ரஹமத்திலே, அல்லாஹ்வுடைய ரஹமத்திலே வந்து விட்டோம். இப்ப தொழுகைக்காண்டி எதிர்பார்த்து கொண்டிருப்பார், நேரம் வந்து விட தொழுகைக்காண்டி எதிர்பார்ப்பதும் நன்மைகளாக இருக்கிறது. ஜமாத்தினுடைய தொழுகைக்காண்டி எதிர்பார்க்கும் பொழுது என்ன இருக்கின்றது? நன்மைகள் இருக்கின்றது. வலது பக்கம் இடது பக்கம் வரிசைகளை சரியாக நிற்கணும், முன் பின்னு கூட இருக்கக்கூடாது. மார்க்க சொல்லுது, ஒருத்தர் முன்னாடி நிற்கிறான், நான் ஏன் அவருக்கு முன்னாடி நிற்கணும் அப்படின்னு. எல்லோரும் சேர்ந்து இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் அழகான முறையில சொல்லி காட்டினார். ஏழை, பணக்காரர், வசதி உள்ளவர், வசதி அந்த எதையும் பார்க்க கூடாது. படித்தவர், படிக்காதவர், அழகா இருக்கின்ற, அழகற்றவராக இருக்கின்றார், எதையும் இஸ்லாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லவில்லை. இவர்கிட்ட நான் பேச மாட்டேன், இவர் பக்கத்துல ஏன் நிக்கணும் அப்படின்னு இருக்கவே கூடாது. அதுதான் மோசமான குணம் உள்ளத்தில் இருக்கிறதுன்னு அர்த்தம். பக்கத்துல யாராவது நமக்கு பேசாத யாரும் வந்துடுவாரு, இவன் வந்துட்டானே அப்படின்னு நம்ம நினைச்சு பின்வாங்கணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹமத்தை விட்டு நாம் பின்வாங்கி விட்டோம் என்ற அர்த்தம். ரஹமத்தை விட்டு தூரமாகி விட்டோம் என்ற அர்த்தம். அல்லாஹ்வுடைய மகஃபிரத்தை விட்டு தூரமாகி விட்டோம் என்ற அர்த்தம். அவர் பக்கத்துல இருக்கிறார், அவர் பக்கத்துல நான் போய் நிக்கணும் அப்படின்னு சொல்லி வேற பக்கம் போய் நிக்க கூடாது. இவன் பக்கத்துல போய் நிக்கணுமா, இவன் பக்கத்துல போய் மார்க்க நௌதுபில்லா, அல்லாஹ் பாதுகாப்பானாக. அந்த எண்ணம் அறவே வரக்கூடாது. அந்த எண்ணம் வருந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டு உள்ளத்தில் இருக்கிற அவுதுபில்லா ஷைத்தான் நிர்வாஜி, அவுதுபில்லா ஷைத்தான் நிர்வாஜி. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியாரே, இப்ப இமாம் நான் பள்ளிவாசலுக்குள்ள வந்துட்டோம், நான் தனித்தனியா தொழுதுகிறேன், ஏன் பரலாம் தொழுகேன், நான் வந்து அல்லாஹ் அப்படின்னு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அல்லாஹ் தலைமைத்துவத்தை என்று தலை இமாமை நியமிங்கள். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இமாமாக நின்று தொழுக வைத்தார்கள். மரணத்தினுடைய கடைசி ஒரு சில வக்துகளை தவிர்த்து நின்று கொண்டுதான் தொழுதார்கள். நான் இப்பொழுது அறுபத்தி மூன்று வயது வரை அறுபத்தி மூன்று வயது வரை தன்னுடைய மரணத்தினுடைய கடைசி காலம் வரை நின்று கொண்டே தொழுதார்கள். கஷ்டப்பட்டு எவ்வளவு கால் வலி வந்திருக்கும், எவ்வளவு சிரமங்கள் இருந்திருக்கும், சொல்லி சொல்ல முடியாது. கடைசி நிற்கவே முடியாத நிற்கவே முடியாத நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து தொழுதார்கள். ஒரு சில வக்து தான், நான் சொல்றது ஒரு நாள் இல்ல, ஒரு ஒரு பத்து நாள், இருபது நாள், ஒரு மாசம், ஒரு ஆண்டு காலம், பத்து ஆண்டு காலம், இருபது வருஷம், கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஜமாத்தான தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இமாமாக நின்று கொண்டு தொழுக வைக்கின்றார்கள். சஹாபாக்களுக்கு எத்தி வைக்கின்றார்கள். நீங்கள் ஜமாத்தாகத்தான் தொழுக வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றார்கள். யார் ஒருவர் இமாம் ஜமாத்தோடு அவ்வல் தக்பீரோடு இமாம் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டும் பொழுது நாமும் பின்னால் உடனடியாக உடனடியாக சேர்ந்து கொண்டு அவர்களோடு சேர்ந்து கொண்டு தான் இருக்க வேண்டும். முன்னாலும் போகக்கூடாது, பின்னாலும் வந்துடக்கூடாது. ரொம்ப பின்னாடி வந்துடக்கூடாது, ரொம்ப முன்னாடி போயிடக்கூடாது, பின்னாடி வந்துடக்கூடாது. இமாம் ருக்கு செய்யும் பொழுது நாம் ருக்கு செய்யணும், இமாம் சுஜூ செய்யும் பொழுது நாம் சுஜூ செய்யணும். இமாமோட முந்தக்கூடாது, போட்டியெல்லாம் போடக்கூடாது. அவரோட போட்டி கடுதியாக நௌதுபில்லா அல்லாஹு தாலா கபர்ந்து எழுப்பப்படும் போது ஹதீஸ்ல வருகின்றது, கடுதியாக அல்லாஹ் நௌதுபில்லா. இமாமோட பின்னாடி வரக்கூடாது, எல்லாம் ஏஞ்ச பிறகு தனியா எந்திரிக்க கூடாது, சேர்ந்து எந்திரிக்க வேண்டும். இதெல்லாம் ஒற்றுமை இருக்கின்றது. அல்லாஹு தஆலா ஒற்றுமையை பறைசாட்டுகின்றான், நீங்கள் எல்லாம் ஒன்றாக இருக்கின்றது என்று. உள்ளத்தாலும் செயலாலும் ஒன்றாக இருக்க வேண்டும், உள்ளத்தாலும் ஒன்றாக இருக்க வேண்டும். ஓ குழுவு சத்தான்னு சில பேர்கள் அல்லாஹ் தாலா சொல்றான். சில பேர் செயல்ல பார்த்தா எல்லாம் ஒன்னா தெரியும், ஆனால் அவருடைய உள்ளங்கள் பின்னி பிணைந்து பிரிந்து இருக்கிறது என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். அந்த உள்ளமாக ஆகிவிடக்கூடாது. உள்ளத்தை ஒன்று சேர்ப்பதுக்கு தான் இந்த தொழுகை, இந்த ஜமாத் தொழுகை. எல்லோரும் ஒன்றாக இருக்கிறோம், நம்மெல்லாம் ஒன்றாக இருக்க வேண்டும். தனித்துவமாக தனியாக இருக்கக்கூடாது, தனித்துவமாக இருக்கலாம். முஸ்லிம் ஜமா முஸ்லிம்கள் சிறப்புக்குரியவர்களாக இருக்கலாம். தனியாக இருப்பது வேற, தனித்துவமாக இருப்பது வேற. தனித்துவம் என்று சொன்னால் எல்லோரும் ஒன்றாக சிறப்பாக இருப்பது. இதுதான் ஜமாஅத்தினுடைய தொழுகை. யார் இப்படி அல்லாஹு அக்பர் என்று அவ்வல் தக்பீரோடு நாற்பது நாட்கள் நாற்பது நாட்கள் இமாம் ஜமாத்தோடு தொழுகிறாரோ அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு விதமான நியமத்தை அருட்கொடைகளை அல்லாஹு தஆலா தருவதற்கு நான் வாக்குறுதி அளிக்கின்றேன் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தெரியுமா என்னது ரெண்டு வாக்குறுதி? என்ன கேள்விப்படுறீங்களா? ரெண்டு வாக்குறுதி. சுபஹானல்லாஹ். ஜமாத்தாக இமாம் ஜமாத்தோடு தொழுதா என்னது ரெண்டு சிறப்பு? என்ன சிறப்பு சொல்லுங்க, யாருக்கா தெரியுங்களா? தெரிஞ்ச அல்லாஹ் தாலா ரஹ்மத் செய்வான்னு தெரியும். ரெண்டு சிறப்பு ஜமாத்து போனது தெரியுமா? சொல்லுங்க, என்ன சிறப்பு? ரெண்டு நியமத்து மறந்துட்டீங்களா? ஜமாத்து போனது தெரியுமே. ஆஹ் முதலாவதாக உள்ளத்தில இருக்கக்கூடிய நயவஞ்சகத்தை அல்லாஹ் போக்குறான். சுபஹானல்லாஹ். நயவஞ்சகம் இருக்கா இல்லையா? நயவஞ்சகத்தை அல்லாஹ் போக்குறான். இருக்கும் பொழுது ஒன்று, இல்லாத போது ஒண்ணு. இருந்தாலும் இல்லாவிட்டால் ஒன்றுதான். அவர் என்னுடைய நண்பர், என்னுடைய அண் அண்ணன், என்னுடைய தம்பி, அவரை பற்றி நீ பேசாதே போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும்.
யாரையும் யாரை பற்றியும் கெட்ட எண்ணங்கள் கொள்ளக்கூடாது. முன்னால் இருப்பது அல்லாஹு தாலா குரான்ல சொல்றான். குரானில் அல்லாஹ் நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான். அவர்களுடைய செயல்களும் எவ்வாறு இருக்கும், அவருடைய எண்ணங்கள் எவ்வாறு இருக்கும், அவருடைய செயல்கள் தொழுகையில் நிற்பார்கள், சோம்பேறிகளாக நிற்பார்கள். நயவஞ்சருடைய அடையாளம் என்ன? பேசினால் பொய் பேசுவான். இதா கதிப தஹத்தஸ், பொய்ன பேசினாலே அவன் பொய் வார்த்தை, ஒரு மூமின் இடத்தில் பொய் வரக்கூடாது. அவன் மீது நம்பிக்கை கொண்டால் என்ன செய்வான்? மோசடி செய்வான், ஏமாற்றுவான். அவனிடத்தில் ஒரு பொருளை ஒப்படைத்தால் அதற்கு துரோகம், அதற்கு வீணடிப்பான், அதை வீணடித்து விடுவான் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறி காட்டியிருக்கின்றார்கள். இரண்டாவது என்ன தெரியுமா? நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை பெறக்கூடிய உரிமை சீட்டு. முதல் உரிமை சீட்டு என்னது? முனாஃபிக் தனத்திலிருந்து உரிமை சீட்டு. இரண்டாவது நரகத்திலிருந்து அல்லாஹு தஆலா உரிமை சீட்டு. நாற்பது நாள் இன்ஷா அல்லாஹ் இமாம் ஜமாத்தோடு நாம் தொழுது விட்டோம் என்று சொன்னால் அந்த சிறப்பை அல்லாஹ் கண்டிப்பாக தருவான். ஒரு ஒத்து கூட விடக்கூடாது. நாற்பது நாள் இன்னைக்கு ஆரம்பிச்சுன்னு சொன்னா இந்த இருபத்தி நாலாம் தேதி ஜும்மாவுல இருந்து ஆரம்பிச்சிடணும். ஆரம்பிச்சு கரெக்டா நாற்பது நாட்கள் இன்ஷா அல்லாஹு தாலா ரெண்டு உரிமை சீட்டுக்கு நபி அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? வாதா கொடுக்கின்றார்கள். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜமாத்தினுடைய தொழுகைக்குண்டான முக்கியத்துவத்தை சொல்லும் பொழுது, யார் ஃபஜரும் இஷாவும் ஜமாத்தோடு தொழுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா இரண்டு சிற சிறப்பு. ஒரு சிறப்பு, இரவினுடைய யார் இஷாவை தொழுது விட்டார்கள் சொன்னால் பாதி இரவு நின்று வணங்கிய நன்மைகள் கிடைக்கின்றது. யார் ஃபஜர் தொழுதாரோ அவருக்கு மீதி பாதி. இப்ப இரவினுடைய தூக்கம் நமக்கு கிஃப்ட். இரவு தூங்குகிறார், தூங்குவது அவர் இபாதத் செய்த நன்மைகள் அடைந்து விட்டார். எவ்வளவு பெரிய சிறப்பு. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஃபஜ்ரும் இஷானுடைய இந்த சிறப்பை மக்கள் அறிந்து விட்டார் சொன்னால் தவழ்ந்து தவழ்ந்தாவது ஜமாத்தில் வந்து சேருவாங்கன்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தவழ்ந்து தவழ்ந்து வர முடியல. இன்னைக்கு எல்லாம் வசதி இருக்கிறது, பைக் இருக்கிறது, கார் இருக்கின்றது, எல்லா வாகன வசதிகள் இருக்கிறது. நடக்க முடியாவிட்டா எப்படியாவது வந்துடலாம். பள்ளிவாசல் ஜமாத்தோடு சேர்ந்து இருக்க வேண்டும், ஜமாத் பள்ளிவாசலோடு தொழுக வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த நன்மை மட்டும் தெரிந்தால் என்ன ஆகும்? அவர்கள் தவழ்ந்தாவது வருவார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஜமாத் தொழுகைக்கு உண்டான முக்கியத்துவத்தை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சொல்கின்றார்கள். இப்ப நபி அவர்கள், சஹாபாக்கள், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகாளி ஜமாத்தாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய காலத்துல யாரும் தொழுகைக்கு வராமல் இல்லை. நயவஞ்சர்கள் கூட தொழுகையில வந்து கலந்துக்குவாங்க. எப்படியாவது நம்மள சொல்லிடக்கூடாது, தொழுகைக்கு வராமல் இருப்போம், காபீர் ஆயிடக்கூடாது, காபீர் நமக்கு சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லி பயந்துட்டு என்ன செஞ்சிருவாங்க, வந்துருவாங்க. ஒரு முறை ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுது முடித்த பிறகு பார்க்கின்றார்கள். அப்பொழுது ஒரு சஹாபி இல்லை. உடனடியா பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபி சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்கிறார்கள், தெருவுல போகும் பொழுது அந்த சகோதரர் அந்த சஹாபினுடைய தாயாரை சந்திக்கிறார்கள். என்னம்மா இல்ல தா மகனார் ப ஃபஜ்ர் தொழுகைக்கு வரல, இல்ல நைட்லாம் தொழுதாரு, கொஞ்சம் காலையில ஃபஜருக்கு கொஞ்சம் அசதியாச்சு தூங்கிட்டாரு. அப்ப செல்ல அப்ப அந்த ஹதீஸை சொல்கின்றார்கள், இரவெல்லாம் தொழுகுவதை விட ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமானது. அவரு இஷாவும் ஃபஜ்ர் தொழுதாரு சொன்ன இரவுல நின்று வணங்கிய நன்மைகளை பெற்றிருப்பாரு என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லியிருக்கின்றார் அல்லவா. பொதுவாகவே இங்க இதிலிருந்து என்ன தெரிகிறது, தொழுகைக்கு வராதவர்களை அவர்களை மஸ்ஜிதோடு இணைக்க வேண்டும் என்பது ஹஜ்ரத் உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள் சொன்னால் பாருங்கள், சஹாபாக்களுடைய காலத்துல பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரும் சஹாபாக்கள் தொழுகையில் இருந்திருக்கிறார்கள். அப்ப அதன் பிறகு ஒரு சில நேரங்களிலே அதன் பிறகு உம்மத்துகள் என்ன அது ஹலிஃபாக்களுடைய காலத்திற்கு பிறகுதான் தொழுகையினுடைய பொடுபோக்கு வருகின்றது. இப்பொழுது அதிகமாக வந்துவிட்டது. இன்னைக்கு தொழுகைக்காகவே தாவத் தப்லீக் ஜமாத் உண்டாயிடுச்சு, நூற்றாண்டு இயக்கம். ஆரம்ப காலத்துல இஸ்லாம் என்பது பிற மத மக்களுக்கு பிற ம- மக்களுக்கு இஸ்லாத்தின் பக்கம் நோக்குவதற்கு அழைப்பதற்காக வேண்டியே மிகப்பெரிய ஒரு அரணாக இருந்தது. இன்னைக்கு இஸ்லாத்திலே இருக்கக்கூடியவர்களுக்கு இஸ்லாம் மார்க்கம் சரியா இல்ல, இபாதத்து இல்ல, அவங்ககிட்ட ந- நல்ல விஷயங்கள் இல்ல, அவங்ககிட்ட ஹராம் இருக்கிறது என்று அவர்களை நல்வழியில கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு தாவத் தப்லீக் ஊர் ஊராக நாடு நாடாக ஒரு மிகப்பெரிய வேலைகள் செய்து கொண்டிருக்கின்றது இரு இந்த நூற்றாண்டுகள். இப்ப இது சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும். வதக்கீர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபாவுல் மூமின். அல்லாஹ் தஆலா வதக்கீர்னு சொல்றான், நீங்க சொல்லிக் கொண்டே இருங்கள். வதக்கீர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபாவுல் மூமின். அல்லாஹ் தஆலா தி- அஹ் மக்களுக்கு சொல்லிக் கொண்டே இருங்கள். இது ஒரு தஸ்கியத், மக்களை தஸ்கியத்து பண்ணுவது பக்கம். ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகம் இபாதத்தில் வந்துவிட்டு சொன்னால் சுபஹான் அல்லாஹ், இஸ்லாம் என்ற மார்க்கம். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னை பார்த்து என்ன செய்வார்கள், இஸ்லாத்தை நோக்கி வருவார்கள். இஸ்லாம் என்ற மார்க்கத்தை நாம் சொல்ல வேண்டியது இருக்காது. ஆனால் நாம் நம்முடைய செயலின் மூலமாகவே இபாதத்தின் மூலமாகவே இஸ்லாம் என்பது மிகப்பெரியதாக ஆகிவிடும். அதனால் தான் பெண்களுடைய இந்த மாதவிடாய் காலத்துல ஏழு நாட்கள் அவர்களுக்கு தொழுகை இல்லை. சுமார் ஒரு அஞ்சு நாள், ஏழு நாளோ அல்லது பத்து நாளோ இந்த ஏ அந்த நாட்கள்ல என்ன செய்யக்கூடாது, அவங்க தொழுகக்கூடாது. அதனால தொழுகக்கூடாது என்பதற்காக வேண்டிய தூங்கிட்டு இருக்கக்கூடாது. என்ன செய்யக்கூடாது, தூங்கிட்டு இருக்கக்கூடாது. சரியாக எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும்? பாங்கு சொல்றது இப்ப நாலு ஐம்பத்தஞ்சு பாங்குனா அந்த பாங்கு சொன்ன பிறகு ஏஞ்சிடணும். ஏஞ்சிட்டு அவங்க என்ன செய்யணும்னு சொன்னா வீட்டுல முசல்லா போடணும். முசல்லா இருக்கணும் எப்பொழுதும் அவங்கள்ட்ட என்னது, ஐந்து வக்துக்கு தொழுகைக்கு முசல்லா விரித்து விட வேண்டாம். விரித்து அவர்கள் தொழுகையில திக்ரு செய்வது இருக்கின்றது. திக்ரு செய்யலாம், தஸ்பீஹ் செய்து கொண்டு இருக்கலாம். தஸ்பீஹ் இருக்கின்றது, துவா இருக்கின்றது. இதை அவர்கள் செய்து கொண்டே இருக்க வேண்டாம். ஏன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தூங்கிட்டோன்னு சொன்னா அடுத்தடுத்த நாட்கள் என்ன ஆகும், அவர்கள் தகாரத்தை அடைந்த பிறகு தொழுகுன்னு சொன்னா கொஞ்சம் சிரமம் ஏற்படும். எனவே அவர்கள் அந்த நாட்களில் தொழுகை கடமை இல்லை. குரானை அவர்கள் தொட்டு ஓதக்கூடாது. அதே போல மனம் படமா ஓதக்கூடாது. திக்ரு செய்யலாம், சுபஹான் அல்லாஹ் ஓதலாம், அல்ஹம்துலில்லாஹ் ஓதலாம், அல்லாஹ் அக்பர் என்று ஓதலாம். இப்ப மனைவி நம்ம என்ன செய்யறோம், தொழுகைக்காக வரும்பொழுது அவர்களை எழுப்பி விட வேண்டும். எழுப்பி விட்டு நீ வீட்டுல என்ன செய்யுமா, திக்ரு செய்யுமா, திக்ரு செய், துவா செய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட வேண்டும். இப்ப அவங்க தூங்குறாங்க, தூங்கிட்டோம் பரவாயில்ல, இருபத்தி மூணு நாள் தோந்துட்டாங்க, ஏழு நாள் அவங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு வரக்கூடாது. இப்ப ஏழு நாள் ரெஸ்ட் விட்டுன்னு சொன்னா இருபத்தி மூணு நாள் சிரமமாயிரும். அடுத்து அவங்களோட தொழுகை எடுப்பேன்னு சொன்னா திரும்ப அது வரும் சொன்னா கொஞ்சம் சிரமமாகிவிடும். அதனால தான் உலமாக்கள் என்ன சொல்கிறான்னு சொன்னால், அவர்கள் தங்களுடைய இல்லங்களிலே என்ன செய்ய வேண்டும், முசல்லாவை விரிப்பதற்கு நாம் தான் ஏற்பாடு செய்ய வேணும். முசல்லாலாம் ஒன்றாகாது. முசல்லால இஸ்லாம் என்பது என்னது, முசல்லால உட்காரலாம், முசல்லால திக்ரு செய்யலாம், குரானை தான் தொடக்கூடாது. இஸ்லாம் என்பது இபாதத்து தீட்டு இல்லை. கணவன் என்ன சில மனைவியோட உட்காரலாம், பேசலாம், எல்லாம் செய்யலாம். அது மார்க்கம் என்ன செய்கின்றது, அவரோடு ஜமா இஜ்திமா தான் இருக்கக்கூடாது தவிர மற்றபடி அவரோடு பேசலாம். அவரோடு சேர்வதை நம்ம ஒது முறிஞ்சிரும், அவரோடு இருக்கக்கூடாது, நீ தனியாயிரு அப்படின்னு இஸ்லாம் என்பது சொல்லவில்லை. சில பேர் நினைப்பாங்க, அது ஒரு சில நேரத்துக்கு கேள்வி கேட்டிருக்காங்க, ஒது முறிஞ்சிருமா? கண்டிப்பாக முடியாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள், மனைவியோடு ஒன்றாக இருக்கலாம், மார்க்கம் நமக்கு அழகான முறையில் வழிகாட்டி இருக்கின்றது. ஆனால் அதே நேரத்திலே அவர்களை இபாதத்தோடு அவர்களுடைய எண்ணங்களை உருவாக்க வேண்டாம். அந்த எண்ணங்களை விட்டு என்ன செய்யக்கூடாது, அவர்களை சிந்தனை மாறிவிடும் அளவிற்கு இருக்கக்கூடாது. இணையத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதுபோல ஜமாத்தினுடைய தொழுகையினுடைய பல்வேறு சிறப்புகளை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினுடைய மிகப்பெரிய பலம் என்னவென்று சொன்னால் ஜமாஅத் தொழுகையில் இருக்கிறது. அப்ப அந்த ஜமாஅத் தொழுகையில வரிசையிலே கரெக்டா இருக்கணும். ஒரு ஒருவரை பார்த்து இன்னொருவர் என்ன செய்து கொள்வது, அந்த குதிங்காலை பார்த்து சரி செய்து கொள்வது என்பது வெறும் வார்த்தையால் அல்ல, நம்முடைய செயல்களை அழகான இருக்கிறது சொன்னால் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கெட்ட கெட்ட யாரையாவது பிடிக்காம இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். அந்த குணத்துல என்ன செய்வான் அல்லாஹு தாலா தூக்கி எறிய அது ஒரு நல்வாய்ப்பாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா நாம் ஜமாத்தோட தொழக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கு இந்த அடியனுக்கு அல்லாஹ் வழங்கிடுவானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.